السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. அன்பார்ந்த மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளில் இஹ்லாஸையும் இஸ்திஹ்லாஸையும் இல்மையும் நசீபாக்குவானாக. புனிதமான தாவத்துடைய தப்லீகுடைய உழைப்பை எங்களோட மூத்த உலமாக்கள், அகாபிர்கள் எந்த அடிப்படையில் வழிகாட்டுறாங்களோ அந்த அடிப்படைகளை பேணி மஷூராக்கு இதா செய்தவர்களாக உழைப்பை செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு முன்னால் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். முதலாவது விஷயம், ஒவ்வொரு விடயத்துக்கும் ஒரு முறை ஒன்று இருக்குது. அந்த முறைகளை பேணி செய்கிறது அது ஒரு இபாதத்தாக, ஹிதுமத்தாக மாறிடும். எப்போ அந்த முறைகளை மீறி முறை கெட்ட முறையில் நடக்குமோ அது ஒரு பக்கத்தில் பாவத்துக்கு காரணமாகிடும். ரெண்டாவது உம்மத்துக்கு சேர மிகப்பெரிய துரோகமாக மாறிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான துரோகங்களை விட்டும், ஹியானத்துகளை விட்டும், எல்லா விதமான அநியாயங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மோசடிகள் செய்யக்கூடிய மக்களை அல்லாஹ் விரும்புகிறல்ல. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஹாயினீன். அதுக்கு மாற்றமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லாஹ யஅமுரு பில் ஆதில், அல்லாஹ் தஆலா நீதமாக நடந்து கொள்ளுமாறு கட்டளையிடுறான். அன்பார்ந்த மேலான சகோதரர்களே, பெரியார்களே, தாவத் தப்லீகுடைய உழைப்புடைய பாணி மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த உழைப்புல அதிகமான பாமர மக்கள் ஈடுபடுறாங்க, இணைகிறாங்க. அதனால் இவங்களுக்குள்ளுக்கு அமல்கள் செய்யக்கூடிய ஆசைகளை உண்டாக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஒன்று சேர்க்கப்பட்ட கிதாப் இருந்தால் நல்லமே. அவங்க அவங்களுக்குள்ள அதை வாசிக்க வாசிக்க அவங்களுக்கு அமல்கள் செய்யக்கூடிய ஆசைகள் உண்டாகும் என்ற நோக்கத்தில் தான் ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலேஹி அவங்கள்ட்ட வேண்டுகோள் விடுத்து எழுதப்பட்ட ஒரு கிதாபு தான் ஃபசாயிலே அமால் என்ற கிதாபாக இருக்குது. இந்த கிதாபை எழுதுமாறு வலியுறுத்தியவர் தாவத்துடைய உழைப்புடைய முதலாவது அமீர் மௌலானா இலியாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி. இதை எழுதினவர் பல காலங்களாக ஹதீஸுடைய கலையில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர். அது மட்டும் இல்லாமல் திக்ருடைய ஹான்காவுடைய தொடர்புல உள பரிசுத்தம் என்ற துறையிலையும் மிகவும் உயர்ந்தவர். இப்படியாப்பட்ட ரெண்டு சிறப்புகளும் உள்ளடங்கிய ஒரு ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதினா எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு இன்பமாக இருக்கும், எந்த அளவுக்கு உள்ளங்களில் தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பில் எழுதுவாங்க என்பது யாருக்கும் தெரிஞ்ச விஷயமாக இருக்குது. ஒரு துறையில் மூழ்கினவர், ஹதீஸிலே மூழ்கினவர், உள பரிசுத்தம் என்ற துறையிலேயும் தசவுஃபிலே மூழ்கியவர், இந்த ரெண்டு பாக்கியங்களும் கிடைக்க பெற்ற மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எந்த அளவுக்கு இந்த விடயத்தில் அவங்க உள்ளங்களுக்கு தொடக்கூடிய, உள்ளங்களில் படக்கூடிய, உள்ளங்களில் இணையக்கூடிய அடிப்படையில் அந்த ஃபசாயிலே அமால் என்ற கிதாபை எழுதியிருக்கிறாங்க என்பதை பார்க்கறதுக்கு ஒரு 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 ஹதீஸை எடுத்து அந்த ஹதீஸோட விளக்கங்களை ஆழமாக வாசிக்கிற நேரம் தெளிவாக விளங்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஃபசாயிலே அமால வாசிக்கிறத விரும்பினார் மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதனால் நீங்கள் ஃபசாயிலே அமாலில் ஒவ்வொரு அந்த கிதாபுகளில் ஆரம்பத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தெளிவாக எழுதுவாங்க, என்னுடைய சிறிய தந்தை அவங்க தான் இந்த விஷயத்தை எனக்கு வலியுறுத்தினாங்க, சில கட்டங்கள் எனக்கு இயலாமல் போனது, அதனால் நான் வருந்துகிறேன், இப்படியாப்பட்ட பல விஷயங்கள் எழுதியிருக்கிறாங்க.
இங்கே நீங்கள் நான் சொல்ல வார விஷயம் என்னென்றா, எது அடிப்படையான ஒரு விடயமாக முடிவு செய்யப்பட்டு காலாகாலமாக உம்மத்தில் பல ஹைறுகளை கொண்டு வந்ததோ அந்த விடயத்தை நிறுத்தக்கூடிய அல்லது குறைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கொடுக்கப்படலை. உழைப்புக்கு வாசிக்கப்பட வேண்டிய கிதாபாக நிசாபாக முடிவு செய்யப்பட்டது ஃபசாயிலே ஆமால். இந்த ஃபசாயிலே ஆமால் இதை காலங்களை குறைக்கிறது, இதை மாலையில் வாசிங்க, காலையில் வாசிக்க வேணாம், அதிகமாக நீங்கள் வாசிக்க வேண்டிய கிதாபாக இந்த கிதாபை வாசிங்க, முன்தஹபுல் ஹதீஸை வாசிங்க என்று வலியுறுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்குமே இல்லை. அப்படி ஒருவர் இதை செய்வதாக இருந்தால் அது மஷூராவுக்கு மீறிய விடயமாக இருக்குது, மஷூராவுக்கு உட்படாத விஷயமாக இருக்குது, அது பிடிவாதமான முறையில் செய்யப்பட்ட விடயமாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் தெரியும், எது மஷூராவோ அதில் தான் ஹைர் இருக்குது, எது மஷூராவுக்கு மாற்றமோ அதில் ஹைரே இல்லை. இது நாங்கள் எல்லாம் தப்லீகில் அதிகமாக பாடமாக்கின உசூலாக இருக்குது. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, ஒன்று வாசிக்கிற விஷயத்தில் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு மாற்றுறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அது எந்த அடிப்படையில் மஷூரா அடிப்படையில் அது வலியுறுத்தப்பட்டதோ அந்த மஷூராவின் மூலம் தான் நடக்க வேணுமே தவிர ஒரு தனிநபரால் இந்த விடயத்தில் மாற்றம் கொண்டு வருவதாக இருந்தால், அந்த மாற்றத்துக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்பதாக இருந்தால் இது மஷூராவுக்கு மாற்றமான ஒரு முறையில் நாங்கள் மஷூராவை மீறி நாங்கள் வேறொன்றுக்கு நாங்கள் கட்டுப்படுவதாக தான் கருதப்படும். நீங்கள் ஒரு சில்லா ஜமாத்தில் வெளியாகிறீங்க, உங்களோட ஜமாத்தை கொத்தல பொறுப்பாக போட்டிக்கிற நீங்கள் அவருக்கு இத்தா செய்ய வேண்டும் தான், ஆனால் அதுக்கு வரையறை வேண்டிக்குது. இங்கே பொறுப்பு போடப்பட்டவர் எந்த உழைப்பு உழைப்பாக கருதப்படுமோ அந்த உழைப்பை செயல்படுத்தத்தான். அது இல்லாமல் ஃபசாயிலே தாலீமுடைய நேரத்தில் இன்றைக்கு நாங்கள் ஃபசாயிலே அமாலும் வாசிக்க தேவையில்லை, ஒன்றும் வாசிக்க தேவையில்லை, நாங்கள் புகாரியை வாசிப்போம்டா நாங்கள் என்ன சொல்லுவோம்? புகாரியை நாங்கள் மதிக்கிறே தான். அசஹுல் குதுப் பாத கிதாபில்லாஹி தஆலா சஹீஹுல் புகாரி, அல்லாட குர்ஆனுக்கு பின்னால் ஆக அசஹான கிதாப் ஒன்று இருக்குமெண்டா அது சஹீஹுல் புகாரி தான், அதை நாங்கள் கபூல் செய்கிறோம். ஆனால் உழைப்புக்கு ஒரு தர்த்தீப் ஒன்று இருக்குது, உழைப்புல என்ன வாசிக்கப்பட வேண்டும் என்ற மஷூராயிக்குது, அதை யாருக்கும் மீற இயலாது.
இங்கனைக்கு நாங்கள் எல்லாம் அந்த அமீருக்கு சொல்லுவோம், அமீர் சாப், உங்களுக்குள்ள விஷயம் எது மஷூரா முடிவோ அதை செயல்படுத்தத்தான். மஷூராவுக்கு மாற்றமாக நீங்கள் போகிறதாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு இத்தா செய்ய மாட்டோம், நீங்கள் மஷூராவுக்கு இத்தா செய்யுங்க என்று அந்த அமீருக்கு சொல்லுவோம். நாங்கள் இப்படி செல்றதுனால நாங்கள் யாரும் புகாரியை நாங்கள் கீழே போட்டோம், புகாரியை மதிக்கிறதில்லை, புகாரில் ஹதீஸ் தானே வந்திக்குது, நீங்கள் அதை அப்படி இதாக்குறீங்க, நீங்கள் அதை கேவலப்படுத்துறீங்கன்னு யாரும் பேசுவோமா? யாரும் பேச மாட்டோம். நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் புகாரியை மதிக்கிறோம், அலர் ரசி வலைன், எங்களோட தலைக்கு மேலே வைக்கிறோம், எங்களோட கண்ணுக்கு மேலே வைக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் வந்திருக்கிற உழைப்பு அதுக்கு ஒரு முறை ஒண்டிக்குது, அதுக்கு ஒரு தர்த்தீப் ஒண்டிக்குது, அதில் எது வாசிக்கப்பட வேண்டும் என்ற மஷூரா முடிவு ஒண்டிக்குது. நாங்கள் அதுக்கு நாங்கள் இத்தா செய்யோமே தவிர நாங்கள் புகாரிக்கு எதிரானவர்கள் இல்லை என்று கூறுற மாதிரி மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எது மஷூரா முடிவோ அந்த கிதாபுல தான் அல்லாஹ் ஹைரை வச்சிருக்கிறான். இதை யாராலும் மாற்றவும் இயலாது, யாராலும் காலங்களை நிர்ணயிக்கவும் இயலாது. மாசத்தில் இத்தனை நாள் இதை வாசிங்க, மற்ற நாளைக்கு இதை வாசிங்கன்னு யாருக்கும் பங்கு போட இயலாது. ஆனால் பங்கு போடையிலும் ஃபசாயிலே ஆமால நீங்கள் பாடம் பாடமாக பிரித்து நீங்கள் வாசிங்க. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, முதலாவது விஷயம், இதை வாசிக்கிற விஷயத்திலேயும் யாருக்கும் கையடிக்க இயலாது. ரெண்டாவது விஷயம், இது மிக முக்கியமான விஷயம், உலமாக்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஒரு முசன்னிஃப் ஒரு கிதாப் எழுதுறாரு, அந்த முசன்னிஃப் அவருக்கு தான் உரிமை அந்த கிதாபுல மாற்றங்களை செய்கிறதுக்கு. அந்த முசன்னிஃப்ட அனுமதி இல்லாமல் யாருக்கும் தர்ஜுமா செய்யவும் இயலாது. அப்படி அந்த முசன்னிஃப்ட கிதாப் எடுத்து யாராவது அவர் தன்னுடைய விருப்பத்தில் முசன்னிஃப்ட அனுமதி இல்லாமல், கிதாபை எழுதினவர்ட அனுமதி இல்லாமல் ஒன்றை மாற்ற பார்க்குறாரு, அல்லது முசன்னிஃப்ட அனுமதி இல்லாமல் தர்ஜுமா செய்ய பார்க்குறாருன்னு சொன்னால் இதை இல்மி ஹியானத்தாக கருதப்படும். இது இல்முடைய பார்வையில் இது மிகப்பெரிய மோசடியாக இருக்குது. இதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. முசன்னிஃப் எழுதினவர் அனுமதிக்கணும் அந்த கிதாபில் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வரதாக இருந்தா, அல்லது இதை தர்ஜுமா செய்கிறதுக்குரிய அதிகாரம் முசன்னிஃப் மூலம் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கணும். அதுக்குரிய ஏதாவது கடிதம் மூலம் அறிவிப்பு மிக்க வேணும்.
இது இல்லாமல் ஒரு கிதாபில் தர்ஜுமா செய்கிறது, தர்ஜுமால மாற்றுறது, அல்லது அசில் கிதாபில் உள்ள விஷயங்களை இல்லாமலாக்கி அந்த கிதாபை சுருக்கிறது, இது இல்முடைய பார்வையில் இல்மி ஹியானத்தாக இருக்குது. இது தீனுடைய ஹித்மத் இல்லை. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அதனால் எது முறையோ அந்த முறையில் போகிறது அது இபாதத்தாக கருதப்படும், அது உம்மத்துக்கு செய்கிற ஹிதமத்தாக கருதப்படும். எது முறையோ அந்த முறையை விட்டு விலகி முறைக்கு மாற்றமான முறையில், முறை கெட்ட முறையில் போகிறதுக்கு தானே அது பாவத்துக்கு காரணமாகிடும். ரெண்டாவது, உம்மத்துக்கு சேர பெரிய துரோகமாக மாறிடும். அசில் கிதாபு உம்மத்துக்கு போக வேண்டிய கிதாபில் உள்ள விடயங்களை இல்லாமலாக்கி ஒரு நக்லி கிதாபுன்னு உம்மத்தில் கொடுக்குறண்டா அதை விட அநியாயம் ஒன்றும் இல்லை. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எனவே எந்த கிதாபு மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூலம் வலியுறுத்தப்பட்டு ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதினாங்களோ அதோட பிரகாசம், அதோட நூர், அதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களோட வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கிறோம். அதை பற்றி வர்ணிக்க முடியாது. அதில் எந்த அளவுக்கு உள்ளத்தில் ஒரு தாக்கம் உண்டாகுது, உள்ளத்தில் கவலை உண்டாக்குது. சில பகுதிகளை வாசிக்கிற நேரம் மஜ்மால் உள்ளவங்க கண்ணீரை வடிச்சிடுவாங்க. ஏன்? மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட இஹ்லாஸ், அவங்களோட லில்லாஹியத், அவங்களோட உம்மத்தோட கவலை, அவங்களோட உள்ளத்தில் இந்த உம்மத்தில் தீனுடைய மாற்றங்கள் உண்டாக வேண்டும் என்ற கலப்பற்ற நீயத், இது மூலம் உருவானது தான் அசில் ஃபசாயிலே அமாலாக இருக்குது. இப்போ இந்த கிதாபிலிருந்து மோசடியாக ஒன்று வாசிக்கிறதுல மாற்றங்களை கொண்டு வாரது, ரெண்டாவது இந்த கிதாபில் உள்ள விஷயங்களை இல்லாமலாக்குறது, அழிக்கிறது, அசலிருந்து குறைக்கிறது. இந்த ஹியானத் மூலம் உருவானதுல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த அசல் உள்ள நூறை இதில் எடுக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த விடயத்தில் தெளிவை நசீபாக்குவானாக. இதுக்கு ஒரு உதாரணமாக மௌலானா ஷஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாகிஸ்தானில் மிக முக்கியமான முஃப்தி ஆசமாக இருந்தவங்க. மௌலானா ஷேகுல் இஸ்லாம் முஹம்மத் தகி உஸ்மானி தாமத் பரகாத்துஹு அவங்களோட வாப்பா, அவங்க எழுதினாங்க மஆரிஃபுல் குர்ஆன் என்ற தஃப்சீரை. நேற்று நான் பார்க்குறேன்னு ஒரு வீடியோ, அதில் இந்த மஆரிஃபுல் குர்ஆனில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் விடயமாக முஃப்திமார்களிடத்தில் கேள்வி கேட்கப்படுது. அந்த ஹதீஸ் சூரத்து நிசால அர் ரிஜாலு கவ்வாமூன அலல் நிசா என்ற வசனத்துக்கு கீழால மஆரிஃப் ஒரு தஃப்சீர் என்ற அந்த பகுதியில் தான் பதியப்பட்டிருக்குது. அதாவது எந்த பெண் கணவனுக்கு வழிபட்டவளாக இருப்பாளோ அந்த பெண்ணுக்கு, அந்த ஹதீஸோட வாசகம் ஞாபகம் இல்லை, அந்த பெண்ணுக்கு காட்டில் உள்ள மிருகங்கள், கடலில் உள்ள மீனினங்கள், ஆகாயத்தில் பறக்கக்கூடிய பறவை இனங்கள், மலக்குமார்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க, துவா செய்கிறாங்க என்ற ரிவாயத் இது மாரிஃபுல் குர்ஆன்னு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ உலமாக்கள் இந்த ஹதீஸோட சனது விஷயமாக கேள்வி கேட்குறாங்க. இந்த ஹதீஸ் மாரிஃபுல் குர்ஆனில் பதியப்பட்டு அல் பஹ்ருல் முஹீத்தில் இருப்பதாகத்தான் எழுதப்பட்டிருக்குது. இப்போ எல்லா கிதாபுகள்லையும் இந்த ஹதீஸ் வார எல்லா கிதாபுகள் எடுத்து பார்த்தாலும் வருவி அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று மட்டும்தான் இருக்குதே தவிர அந்த ஹதீஸோட சங்கிலி தொடர் ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த கேள்வி வருது முஃப்திமார்களுக்கு. அவங்க எல்லாம் ஏகோபித்து என்ன முடிவு கொடுக்குறாங்கண்டா, இஸ்லாத்தில் சனதுக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை யார் கேட்டாங்க, அவர்கிட்டேருந்து யார் கேட்டாங்க, அவர்கிட்டேருந்து யார் கேட்டாங்க என்ற சங்கிலி தொடர் அது இந்த உம்மத்தோட ஹுசூசியத்தில் உள்ளது. அதனால் சங்கிலி தொடர் இல்லாத ஹதீஸ்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ரிவாயத் என்று நாங்கள் சொல்கிறதை விட்டும் நாங்கள் பேணுதலை மேற்கொள்ள வேண்டும் என்ற முடிவு கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த உலமாக்களோட இந்த ஃபத்வாட முடிவு கீழால ஷேகுல் இஸ்லாம் முஃப்தி தகி உஸ்மானி தாமத் பரகாத்துஹு அவங்க ஒரு குறிப்பு எழுதுறாங்களாம். நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன், அதை பார்த்தா உருது தெரிஞ்சவங்களுக்கு தெளிவாக விளங்கும். பாருங்க, எது முறைன்னு பாருங்க. ஷேகுல் இஸ்லாம் அவங்க அல் ஜவாபு சஹீஹுன், இந்த பதில் சரியானது. அவங்க வாதாடல்ல எங்களோட வாப்பா எழுதினது அது சரியாகத்தான் இருக்கும் என்ற வாதாடல்ல. இன்னைக்கு ஷரியத்தை பார்க்குறாங்க.
தீனை பாதுகாக்கிறாங்க. சொல்றாங்க, இந்த ஜவாப், இந்த உலமாக்கள் சொன்ன ஜவாப் சஹீஹானது. சனத் இல்லாத ரிவாயத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கம் நாங்கள் சேர்க்கிறதுல நாங்கள் பேணுதலை மேற்கொள்ள வேண்டும். இந்த பதில் சஹீஹானது. சொல்றாங்க, என்னுடைய வாப்பா மஆரிஃபுல் குர்ஆன்ல சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வாரதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அந்த அனுமதியின்படி வருங்காலத்தில் அச்சிடக்கூடிய மஆரிஃபுல் குர்ஆன்ல இந்த ஹதீஸை நாங்கள் ஹதுஃப் செய்வோம், இந்த ரிவாயத்தை நாங்கள் இல்லாமலாக்குவோம் என்ற பதிலை கொடுக்குறாங்க. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, முசன்னிஃப்ட கிதாபில் இருந்து ஏதாவது மாற்றம் செய்கிறதாக இருந்தால் அதுக்குரிய முறையான அனுமதி அவருக்கு கிடைச்சிக்க வேணும். அது இல்லாமல் ஏதாவது மாற்றம் கொண்டு வரதாக இருந்தால் அதை நாங்கள் பிரிண்ட்ல போட்டுட்டு அதுக்கு ஒரு அடையாளம் போட்டு கீழால குறிப்புகள் எழுதிடலும். அது இல்லாமல் ஹதுஃப் செய்கிறது இது இல்முடைய பார்வையில் ஹியானத். ஆனால் ஹதுஃப் செய்கிறதுக்குரிய சரியான ஒரு அனுமதிக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், சத்திய உலமாக்கள் எப்பயும் எது முறையோ அதைத்தான் செய்வாங்க. சத்திய உலமாக்கள் எது ஷரியத்தோ அதைத்தான் பாதுகாக்க பார்ப்பாங்க. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அதனால இதிலிருந்து தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்றா, தப்லீகட உழைப்புல ஈடுபடக்கூடிய நாங்க நீங்க ஒவ்வொருத்தரும் தெளிவாக விளங்க வேண்டும். இந்த உழைப்புக்கென்றே கொடுக்கப்பட்ட கிதாபு தான் ஃபசாயிலே ஆமால். இந்த கிதாபை எழுதுமாறு வலியுறுத்தி கூறினவர் மௌலானா இலியாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி. இதை எழுதினவர் ஷேகுல் இஸ்லாம் ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹமத்துல்லாஹி அலைஹி. இந்த ரெண்டு பேருட அந்த கைகளும் உள்ள ஃபசாயிலே ஆமால நாங்க மாற்றுவதாக இருந்தால் இதுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? ஒன்று வாசிக்கிறதுல மாற்றங்களை செய்யறதுக்கு, புதிய கிதாபுகளை கொண்டு வந்து போடுறதுக்கு. தெளிவான விஷயம் மஷூராக்கு வந்தது. ஃபசாயிலே ஆமால தான் வாசிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மஷூரா முடிவு செய்யப்பட்டது. அதையும் மீறித்தான் முன்தகபுல் ஹதீஸ் திணிக்கப்பட்டது. ரெண்டாவது விஷயம், ஃபசாயிலே ஆமால காலங்களை குறைச்சி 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 முன்தகபுல் ஹதீஸை அதிகமாக வாசிக்க வச்சது உம்மத்தில். இது ரெண்டாவது மிக பெரிய ஒரு மஷூராவுக்கு மாற்றமான ஒரு விஷயமாக இருக்குது. இது இல்லாம ஃபசாயிலே ஆமால் கிதாபுல உள்ள விஷயங்களை தர்ஜுமாக்கள் செய்கிற நேரத்தில் அதை இல்லாமலாக்குறதுக்கு, குறைக்கிறதுக்கு, மாத்துறதுக்கு எந்த விதமான அனுமதியும் இல்லாம, எந்த விதமான உத்தியோகபூர்வ மஷூராவும் இல்லாமல் இந்த விடயங்களை மேற்கொண்டது அது மிகப்பெரிய ஒரு இல்மி ஹியானத்தாக இருக்குது என்பதை விளங்க வேண்டும். எதை வச்சு விளங்குறோம் நாங்கள்? தற்காலத்தில் நடந்த விஷயம், மஆரிஃபுல் குர்ஆன் எவ்வளோ பிரபல்யமான நூல், அதை எழுதினவர் மௌலானா முஹம்மது ஷஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த கிதாபில் உள்ள விஷயத்திலிருந்து அந்த கிதாபில் உள்ள ஒரு ஹதீஸை ஹதுப் செய்யறதுக்கு மௌலானா முஹம்மது தகி உஸ்மானி தாமத் பரகாத்துஹு தெளிவாக சொல்லுறாங்க, ஏண்ட வாப்பா எனக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, அதனால் வரக்கூடிய காலங்களில் அச்சிடக்கூடிய மாரிஃபுல் குர்ஆனில் இந்த ஹதீஸை நாங்கள் நீக்கிடுவோம்னு சொல்கிறாங்க. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எனவே எந்த காலத்திலையும் நாங்கள் எந்த ஒரு தீனுடைய சோபாவுக்கும் நாங்கள் எங்களோட கையால் எந்த ஹியானத்துகளும் நடக்காமல், எந்த மோசடிகளும் நடக்காமல் தீன தீனாக பாதுகாக்கிறது, தீனுடைய உழைப்பை தீனுடைய உழைப்பாக பாதுகாக்கிறது எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உள்ள மிகப்பெரிய பொறுப்பாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விடயங்கள் சத்தியமோ அந்த விடயங்களை தெளிவாக விளங்கி அதற்காக பாடுபட, எது தவறாக உம்மத்தில் பரப்பப்பட்டிருக்குதோ அந்த தவறுகளை இது தவறு என்பதாக தெளிவாக விளங்கி அதிலிருந்து எங்களைய பாதுகாத்து அசலான முறைகள் உம்மத்தில் பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி எங்களையால் ஏழுமான தியாகங்களை செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. அதற்குரிய ஹிம்மத்தையும் நசீபாக்குவானாக, தைரியத்தையும் நசீபாக்குவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் உதவிகளை அந்த முயற்சிகளில் இணைப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.